சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம் இல்லையா? இன்னைக்கு யாத்திராகமம் பதி பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியிலே ஏறினார் ஏறினார்கள். அப்போ இது நமக்கு தெரியும், அவங்க வந்து அமலேக்கோட ஃபஸ்ட்டு யுத்தம், அவங்க வந்து விடுதலை பெற்று வந்து ஃபஸ்ட்டு யுத்தம் பண்ணுறாங்க அமலேக்கோட. அப்போ மோசே, யோசுவா, ஆரோன் மூணு பேரும் மலை மேலே நிற்கிறாங்க. யோசுவா இல்லை, ஆரோன், ஊர், மோசே மூணு பேரும் மலை மேலே நிற்கிறாங்க. யோசுவா வந்து கீழே நின்று யோசுவா கூட மற்றவங்களும் சேர்ந்து அமலேக்கோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த யுத்தத்தில் மோசே கை தூக்கி இருக்கும்போது இவங்க எல்லாரும் வின் பண்ணுறாங்க. மோசேயுடைய கை தளர்ந்து போகும்போது இவங்கெல்லாம் தோற்று போகிறாங்க. இதை அறிந்து கொண்ட ஆரோனும் ஊரும் என்ன செய்கிறாங்க, மோசேயுடைய கையை தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவருடைய கை ரொம்ப அசந்து போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு கல் ஒரு அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் பக்கம் ஒரு ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறு பக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இப்படி செஞ்சதுனால அமலேக்கேரை அவன் தோற்கடிச்சு இவங்க வின் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஜெயிக்கிறத பற்றி பார்க்குறோம். இதை வா இதை வந்து தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, வின் பண்ணுறதுக்கு ஒரு மனம் ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி எனக்கு வந்து கர்த்தர் கற்றுக் கொடுக்கல, நம்மளையே கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஒரு காரியத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் ஒரே நிலையில் இருக்கணும். ஊர், ஆரோன், மோசே இப்படி மூன்று பேரும் ஒரே ஒரே மனமாக இருந்ததுனால தான் இந்த வெற்றி சாத்தியமாச்சு. யோசுவா என்ன செய்கிறாரு, என்னது எதிர்த்து அமலேக்கோட யுத்தம் பண்ணுகிறார். இவங்க கை உயர்ந்தா தான் இங்கே வந்து ஜெயிக்க முடியும், இவங்க கை தா தாழ்ந்து போனால் இங்கே ஜெயிக்க முடியாது. என்னதான் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்தாலும் நம்ம ஆவி, ஆத்மா, சரீரம் ஒரே இசைவாக இல்லாமல் போச்சு அப்படின்னா கர்த்தர் என்ன செய்தாலும் நம்ம வாழ்க்கையில் அது நமக்கு ஜெயத்தை கொடுக்கறதுக்கு அது தடையாக இருக்கும். அப்போ யோசுவா என்னதான் வந்து மூர்க்கம் கொண்டு சண்டை போட்டாலும் அமலேக்கர் வந்து ஜெயிக்கிறதும் தோக்குறதும் யார் கையில் இருந்துச்சுன்னா மோசே கையில் இருந்தது. அப்போ இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் ஒரே சிந்தையில் இல்லை அப்படின்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சாலும் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்தாலும் அவர் நம்மளோடு இசைந்து நடந்தாலும் நமக்கு முன்பாக பாதைகளெல்லாம் செவ்வைப்படுத்தினாலும் நாம் போய் சேர வேண்டிய அந்த இலக்கை போய் சேர முடியாது. அதாவது வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஆத்மா சொல்லுது கர்த்தரை தேடுன்னு, சரீரம் சொல்லுது உலகத்துக்கு பிரியமா நடன்னு, ஆவி சொல்லுது நமக்கு நம்மளுக்கு பிரியமானதை செய்ய வேண்டாமா, அப்படின்னு ஒன்றுக்கொன்று இசைவில்லாமல் ஒரு காரியத்தை செய் சொல்லுது அப்படின்னா, நமக்குள்ள ஒரு ஒருமனம் இல்லாமல் போச்சுன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நிறைய ஊழியம் பண்ணணும்னு வாஞ்ச இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற தடை, நான் எப்படி குடும்பத்தை நடத்துவேன், பணம் இல்லாமல் நான் எப்படி செயல்படுவேன். அப்போ ஆவி ஒன்று சொல்லுது, ஆத்மா ஒன்று சொல்லுது. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த சரீரத்திற்கு தேவையானதை ஆத்மா நினைக்குது, இந்த பரலோக வாழ்க்கைக்கு தேவையானதை அந்த ஆவி நினைக்குது. இப்படி ஒன்றுக்கொன்று முரண்பாடாக நினைக்கும் போது ஊழியத்தையும் சரியாக செய்ய முடியாமல், உலகத்தில் இருக்கிற வேலையும் சரியாக செய்ய முடியாமல், ஒரு திருப்தியற்ற ஒரு முழு ஆற்றலையும் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுனால எங்கேயுமே நிறைவில்லாமல் ஒரு கவலை, ஒரு டிப்ரெஷன், ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்டரி லைஃப்பை வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. அதனால கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை தூக்கி விடணும்னு நினைச்சாலும், இந்த மாம்சீக கவலை அந்த உயர்வை நோக்கி பார்க்க முடியாம நிற்கிது. சரி, உலக வாழ்க்கை தான் இவங்களுக்கு ரொம்ப ச திருப்தியை தரும்னு உலக வாழ்க்கையை தூக்கி விடணும்னு நினைச்சாலும், அந்த ஆவி நம்ம கர்த்தருக்கு பிரியமா நடக்கலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, இந்த உலக வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த மேன்மையை, சந்தோஷத்தை அதை வந்து நினச்சி பார்க்கவோ, அதை அனுபவிக்கவோ, அதை நல்லதுன்னு ஏற்றுக்கொள்ளவோ முடியாததாக இருக்கும். நீங்கள் நிறைய ஊழியர் பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க. ஒரு ஊழியர் சொல்வார், இந்த உலகம் வீணு, இந்த உலகத்தில் நம்ம வாங்குற எல்லா காரியமும் வீணு, நம்மளுடைய அழைப்பே பரலோகத்தை குறித்தது, அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த உலக மோகத்தில் இருக்கக்கூடாது, நீங்கள் எவ்வளவு ஞானவானாக இருந்தாலும் அந்த ஞானமெல்லாம் குப்பை அப்படின்னு. இன்னொரு ஊழியர் சொல்வார், கர்த்தருடைய வேதத்துக்கு தகுந்தாக்கில் நீ நடக்கலை, அவ்வளோதான், கர்த்தர் உன்னை அடிச்சிருவாரு, கர்த்தர் உன்னை வந்து நிர்மூலம் பண்ணிடுவாருன்னு சொல்வார். இன்னொரு ஊழியர் சொல்வார், இல்லை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறாரு, நீ நல்லா வாழ்றதான் அவருக்கு பிரியம், அவர் அவரை உயர்த்துறது, நீ உயர்ந்திருக்கிறது தான் அவருக்கு சந்தோஷம் அப்படின்னு ஒரு ஊழியர் சொல்வார். நம்ம முந்தி காலத்தில் அப்படி இல்லை, ஆனால் இப்போ யூடியூப் இருக்கிறதுனால எல்லா ஊழியருடைய செய்தியும் கேட்குறோம். சில நேரம் ரொம்ப குழம்பி போய் இருக்கிறோம். இப்போ நான் வந்து உலகத்துக்கு வாழ்கிறதா இல்லை ஆவியில் வந்து நிலைச்சு நிற்கிறதா, என்னதான் செய்யணும் அப்படின்னு சில நேரம் குழம்புறோம். அந்த ஊழியர்கள் சொல்கிறது எதுவுமே தப்பில்லை. அந்த ஊழியர்கள் அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் அவங்கள நடத்தின விதத்தை வச்சு அவங்க கர்த்தரை அறிந்து கொண்ட விதத்தை நம்மக்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. நமக்கு தான் கர்த்தரை அதே போல் அவங்களுக்கு வெளிப்படுத்தினது போல் நமக்கும் தேவன் வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறார். அப்போ நம்ம வேதத்தோட ஜெபத்தோட அமர்ந்திருந்து கர்த்தர்கிட்ட கேட்கணும், எனக்கு எதப்பா வச்சிருக்கிறீங்க? எந்த ஊழியம் பண்ணாலும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும். எவ்வளவு நம்ம சம்பாதிச்சாலும் நம்ம ஆத்மா இளைப்பாறுவதற்கு நமக்கு கர்த்தர் வேணும். அப்போ நமக்குள்ள ஒரு தெளிவு வேணும்.
எனக்கு ஆவியின் வாழ்க்கையும் முக்கியம், எனக்கு இந்த மாம்சீகமான வாழ்க்கையும் முக்கியம். அப்போ நான் இதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், இதை நான் எப்படி வந்து நான் வந்து கேரி அவுட் பண்ணணும்? நான் ஊழியத்தில் அதிக விருப்பப்பட்டு செய்யணும்னு நான் விரும்பினேன் அப்படின்னா நிச்சயம் உலக காரியங்களை நான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. என்னுடைய இந்த வருமானத்தில் நான் சந்தோஷமாக வாழ என்னையும் நான் திருப்திப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். இல்லை நான் உலக வாழ்க்கையில் அதிகமாக நான் வந்து வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா என் ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப அதிகமாக வளர அது நிச்சயம் தடையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சு கொள்ளணும். நான் வந்து நிறைய ஜெபக்கூட்டத்துக்கு போகிறதுக்கு என்னுடைய வேலையின் ஷெட்யூல் வந்து தடையாக இருக்கும். நான் இந்த பணத்தை எடுத்து ஊழியத்துக்கு பயன்படுத்தணும்னு நான் விரும்புகிறேன் அப்படி நம்ம எண்ணம் இருக்கும்போது முழுசாக என்ன அநேக ஊழிய காரியங்களில் ஈடுபடுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து நாம் என்ன செய்யணும், நமக்குள்ள அந்த வரமுறையை நம்ம ஏற்படுத்தணும். அதற்கு நாமளாக செய்கிறத விட வேதத்தோட நம்ம நேரம் செலவிட்டு கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளணும். நமக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்னா அந்த கன்ஃபியூஷனோடய ட்ராவல் பண்ணக்கூடாது. எப்போ நம்ம காரில் போய்கிட்டு இருக்கும்போது இது பெங்களூர் போகிற ரூட்டா இல்லை சென்னை போகிற ரூட்டான்னு கன்ஃபியூஷன் வந்துடுச்சோ அப்போவுமே ஏதாவது ஒரு முறையில் இதை தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். பரவாயில்ல, போன போக்கில் போகலாம், எங்கேயாவது போய் ஒரு யூட்டர்ன் எடுத்துக்கலான்னா அது நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி போனால் பெட்ரோல் விரயம், நேர விரயம், எனர்ஜி வேஸ்ட்டு, இப்படி நிறைய காரியங்களை நம்ம இழந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். இங்கே ஆரோன், ஊர், மோசே மூன்று பேரும் ஒன்றாக இணைந்து ஒருமனப்பட்டோடு அந்த கரங்களை உயர்த்தி பிடிக்க செய்ததுனால மட்டும்தான் யோசுவா செய்த யுத்தங்கள் ஜெயமாக முடிந்தது. நமக்குள்ள வெளியே யாரும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இல்லை, போதகர் இல்லை, கணவன் மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, நாம நம்ம ஒரு ஆளே நமக்கு வர வேண்டிய ஜெயத்தை தடுக்கிறவர்களாக இருப்போம். அப்போ நாம் இன்னைக்கு யோசிக்க வேண்டியது என்ன? நான் எதை செய்ய விரு வாஞ்சிக்கிறேன், எதை என்னுடைய மோட்டிவாக எடுத்து செய்ய நான் விரும்புகிறேன், என்னுடைய சிந்தனை எதன் மேலே இருக்குது, நான் இந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்கணுமா வேண்டாமா? இந்த தெளிவை கர்த்தர் சமூகத்தில் இருந்து அமர்ந்து உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் அமர்ந்திருந்து எந்த காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு நம்ம முன்னேறும் போது மட்டும்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜெயத்தை பெற முடியும், பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஜெயத்தை பெற முடியும். கர்த்தர் நமக்காக செய்கிற யாவற்றிலும் நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவும் முடியும், அனுபவிக்கவும் முடியும். நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது இந்த சத்தியம். ஏன்னா நான் நிறைய குழம்பிக்கிட்டு அதை செய்யவா இதை செய்யவான்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தேன். இப்படி கன்ஃபியூஷன்லேயே இருக்கும்போது நம்ம செய்கிற எதன் மேலேயுமே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமோ திருப்தியோ இருக்காது. அதை நான் நிறைய ஃபீல் பண்ணி இந்த வசனத்தை வந்து தியானிக்கும் போது எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது.
எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நீங்களும் உங்கள் லைஃப்பில் முன்னேற முடியாமல் போகிறதற்கு, அதாவது ஜெயம் பெற முடியாமல் போகிறதற்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் உங்களை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜெயத்திற்கு தயாராகிட்டீங்க. God bless you.